அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தாயாக நின்று காக்கும் தாயமங்கலம் முத்துமாரியம்மன் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே இருக்கிறது. தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயில் இந்த பகுதியில் இருக்கும் இருபத்தி ரெண்டு கிராம மக்களுக்கும் தாயாகவும் மாங்கல்ய பாக்கியம் தந்து மங்களவரம் அருளும் நாயகியாகவும் திகழ்கின்றாள் முத்துமாரி. இந்த ஊர் தாய்மங்கலம் என்றே அழைக்கப்பட்டு காலப்போக்கில் தாயமங்கலம் என மருவியது. இங்குள்ள தெய்வம் கன்னி தெய்வமாக இருப்பதால் திருமண வரம் வேண்டுபவர்கள் தாலி பொட்டினை அம்மன் காலடியில் சமர்ப்பித்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். முற்காலத்தில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த வணிகர்கள் இப்பகுதியில் விளையும் விளைபொருட்களை கொள்முதல் செய்து மதுரை மாநகருக்கு கொண்டு போய் விற்பனை செய்வது வழக்கம். அப்படி சென்ற வணிகர்களில் ஒரு வியாபாரி மதுரை மீனாட்சி அம்மன் மீது மாறாத பக்தி கொண்டவர். அவருக்கு நெடு நாட்களாகவே குழந்தை இல்லை. ஒவ்வொரு முறையும் மதுரைக்கு வியாபார நிமித்தமாக செல்லும் அவர் தவறாமல் மீனாட்சி அம்மையையும் சொக்கநாதரையும் வழிபட்டு தனது உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிட்டு வருவார். அப்படி ஒரு முறை அவர் மதுரையிலிருந்து தனது சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் வந்த வழியில் சிறுமியான ஒரு பெண் குழந்தை பாதை தெரியாமல் அழுது கொண்டிருந்தது. இதை பார்த்த அவருக்கோ மனம் மிகவும் வேதனைப்பட்டது. சிறுமியிடம், உன்னுடைய பெயர் என்னம்மா? ஏன் எவரும் இல்லாத இந்த காட்டு வழியில் அழுது கொண்டிருக்கிறாய் என விசாரித்தார். தனது பெயர் முத்துமாரி என்றும் தனது தாய் தந்தையிடமிருந்து பிரிந்து விட்டேன் என்றும் எங்கு போவதென வழி தெரியவில்லை என்றும் கூறி தேம்பினாள். கவலைப்படாதே அம்மா, உன்னை நான் பத்திரமாக பார்த்துக் கொள்கின்றேன் என கூறி அந்த சிறுமியை தன்னுடன் அழைத்து போனார். மதுரை மீனாட்சியே இந்த குழந்தையை தனக்கு தந்ததாக எண்ணினார். ஆனால் அவரது சந்தோஷம் நீண்ட நேரம் நிலைக்கவில்லை. அவர்கள் சென்ற வழியில் ஆறு ஒன்று குறுக்கிட்டது. பயணக்களைப்பாக இருந்ததால் சிறுமியை கரையில் உட்கார வைத்துவிட்டு ஆற்றில் இறங்கி குளிக்கப் போனார். ஆனால் குளித்து முடித்துவிட்டு கரைக்கு வந்து பார்த்தால் குழந்தையை காணவில்லை. இதனால் ரொம்பவே மனம் வெறுத்து போன அந்த வணிகர் தன் மனைவியிடம் நடந்ததையெல்லாம் கூறி வருந்தினார். இரவு உணவை கூட சாப்பிடாமல் படுக்கப் போனவர் அப்படியே கண்ணயர்ந்து விட்டார். அவரது கனவில் சிறுமியாக வந்தது நான் தான் என்றும் ஊருக்கு அருகாமையில் இருக்கும் கள்ளிக்காட்டில் நான் உறைய இருக்கிறேன் என்றும் கோயில் கட்டி வழிபடுபவர்களுக்கு வேண்டும் வரங்களை அருளுவேன் என்றும் கூறி மறைந்தாள் முத்துமாரி. படுக்கையிலிருந்து எழுந்த வியாபாரி தன் மனைவியிடம் எல்லாவற்றையும் கூறினார். மறுநாள் பொழுது விடிந்ததும் முதல் வேலையாக ஆற்று மணலில் அம்மன் சிலையை அமைத்து வழிபடத் தொடங்கினார். இவரை தொடர்ந்து ஊர் மக்களும் வழிபட்டனர். நாளடைவில் அந்த பகுதி மக்களின் கண்கண்ட தெய்வமானாள் முத்துமாரியம்மன். இந்த கோயிலில் அம்பாள் நின்ற கோலத்தில் நான்கு கரங்களுடன் கேட்கும் வரங்களை வழங்கும் கற்பக விருட்சமாக திகழ்கின்றாள். அம்மன் சந்நிதி தவிர சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, காளி ஆகிய தெய்வங்களுக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. அம்மை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் கோவிலுக்கு வந்து வணங்கி இங்கிருந்து தீர்த்தம் பெற்று சென்றால் நோய் குணமாகும் என்பது இங்குள்ள மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இது தவிர திருமண வரம், குழந்தை பாக்கியம் வேண்டியும் ஏராளமான பக்தர்கள் வருவதையும் பிரார்த்தனை நிறைவேறி நேர்த்திக்கடன் செலுத்துபவர்களையும் இங்கு காணலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.